கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். பொதுவாகவே நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இப்படிப்பட்ட பராக்கிரமசாலிகளை தேடுவோம் என்றால், நாம் ஆபத்திலே சிக்கி இருக்கும் பொழுது, நாம் பயப்படும் பொழுது, நம்மை விட திறமையானவர்கள், தைரியமானவர்கள், பலமுள்ளவர்களை நாடுகிறோம். ஆனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் அப்படிப்பட்டவர்களை சார்ந்து கொள்ளாதபடி கர்த்தரையே நாம் சார்ந்து கொள்வோமானால், அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதே அதிகாரம் முந்தின வசனத்தை நாம் பார்ப்போமானால், அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன், பயம் சூழ்ந்திருந்தது என்று சொல்லுகிறார். அநேகருடைய வார்த்தையினாலே நாம் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், பயந்து போயிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமானால் நிச்சயமாகவே தேவன் நம்மை விடுவிப்பார். நமக்கு வருகிறதான பயம், அது மருத்துவ ரிப்போர்ட்டாக இருக்கலாம், சத்ருவின் பயமாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள நபர்களின் வார்த்தையாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பயமாக இருக்கலாம். அது எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் நம்முடைய பயத்திற்கெல்லாம் ஒரே வழி பதில் இயேசுவாகவே இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். சங்கீதக்காரனாகிய தாவீது முப்பத்தி நான்காம் சங்கீதம் நாலாம் நாலாம் வசனத்திலே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லுகிறார். நமக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுது நமக்கு நம்முடைய வார்த்தைக்கு செவி கொடாத அநேகரை நோக்கி நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற தேவன் நம்மை நோக்கி கொண்டே இருக்கிறார். ஆகவே நாம் அவரை தேடும் பொழுது, நாம் அவரை பற்றி கொள்ளும் பொழுது, அவர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி விடுகிறார். வேதாகமத்திலே அநேக இடங்களிலே பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி கொண்டு வருகிறார். அப்படி சொல்லும் போதெல்லாம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்மோடு கூட இருக்கிற தேவனை நாம் முதலாவது நோக்கி பார்ப்போம். அங்கு புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்திலே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர் என்று வாசிக்கிறோம். நாம் எப்பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நம் பக்கமாய் வருகிறவராய் இருக்கிறார். நம்மை அணுகுகிற அனுகூலமான நல்ல துணையாளர் நம் பக்கத்தில் இருக்கிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் இருக்கிறேன் என்று நம்மோடு கூட பேசுகிறார். ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருக்கு விரோதமாய் எழும்பின ராஜாக்களை அவர் பார்க்கவில்லை. ஆனால் தனக்கு கேடகமாய் இருந்த தேவனை நோக்கி அங்கு பார்க்கிறார். ஆகவே அந்த பயத்திலிருந்து அவர் விடுதலையாக்கப்படுகிறார். இங்கு தாவீதுக்கு விரோதமாய் கோலியாத் எழும்பும் பொழுது அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். கர்த்தரை தேடினதினாலே கோலியாத்தினுடைய பட்டயமோ ஆயுதமோ எதுவும் தாவீதை தொடாதபடி தேவன் அங்கு அவனுக்காய் பராக்கிரமசாலியாய் நின்றார். ஆகவே நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அவர் நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய தலைமுறைகளுக்கும் அவர் அடைக்கலமானவராகவே இருக்கிறார். நம்முடைய மதில் அவருக்கு முன்பாக இருக்கிறது. ஆகவே நாம் சோர்ந்து போகாதபடி, பயந்து போகாதபடி, பராக்கிரமசாலியாகிய தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அறிக்கை பண்ணுங்கள், நம்புங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்கள் பட்சமாய் நிற்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உடைய பிள்ளைகள் சூழ்நிலைகளை பார்த்து, எதிர்காலங்களை பார்த்து, சத்துருவின் கிரியைகளை பார்த்து சோர்ந்து போய் இருப்பார்களானால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை நீர் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பயப்படாதே என்று சொல்லுகிற தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வார்த்தையினாலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் உம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்துங்க. தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.